அம்மா, அப்பாவை பெருமைப்பட வச்ச ஸ்ரீகாந்தோட பையன். ஸ்கூல்ல அவருக்கு கிடைச்ச சூப்பரான கௌரவம். ரோஜா கூட்டம், ஏப்ரல் மாதத்தில் நண்பன் மாதிரியான பல படங்கள்ல நடிச்சிருக்கக்கூடிய நடிகர் ஸ்ரீகாந்த பெருமைப்பட வச்சிருக்காரு அவரோட பையன் அகில். தனுஷ் அப்புறம் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கி பிரிஞ்சாலும் தன்னோட மகனுக்காக ஸ்கூல்ல ஒன்னா இணைஞ்ச தருணம் ரசிகர்களை குஷியில ஆழ்த்துச்சு. நடிகர் மாதவனோட மகன் நீச்சல் போட்டிகள்ல கலந்துகிட்டு பதக்கங்களை வாங்கி குவிச்சு அப்பாவுக்கு பெருமை சேர்த்துட்டு வராரு. சூர்யாவோட பையன் தேவ் கராத்தே போட்டியிலையும் அவரோட பொண்ணு தியா ஆவணப்படத்தை இயக்கியும் பெற்றோர்களை பெருமைப்படுத்தினாங்க. இந்த நிலையில இப்போ அப்பா ஸ்ரீகாந்த் அப்புறம் அம்மா வந்தனாவை பெருமைப்படுத்தக்கூடிய விதமா அகிலுக்கு ஸ்கூல்ல பெரிய பொறுப்பு கிடைச்சிருக்கு. அந்த சந்தோஷத்தை வந்தனா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணிருக்காங்க. ரோஜா கூட்டம், ஏப்ரல் மாதத்தில் பார்த்திபன் கனவு, மனசெல்லாம் போஸ், நண்பன் அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள்ல நடிச்சு ரசிகர்கள் மத்தியில பிரபலமான நடிகர் ஸ்ரீகாந்துக்கு ஏகப்பட்ட ரசிகைகளும் இருக்காங்க. ஆனா போன வருஷம் போதைப் பொருள் வழக்குல திடீர்னு அவர் கைது செய்யப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே தலைக்குனிவை ஏற்படுத்திட்டாரு ஸ்ரீகாந்த் அப்படின்னு கடுமையா விமர்சிக்கப்பட்டாரு. அப்பா ஸ்ரீகாந்த் கைதுக்கு பின்னாடி மகனுக்கு ஸ்கூல்ல எந்த அளவுக்கு அழுத்தம் இருந்திருக்கும் அப்படின்னு எல்லாம் தெரியல. ஆனா கண்டிப்பா எல்லாத்தையும் கடந்து படிப்புல கவனம் செலுத்தி இப்போ ஸ்கூல்லயே முதல் மாணவன் அப்படிங்கிற பொறுப்பை பெற்று அப்பா ஸ்ரீகாந்த பெருமைப்பட வச்சிருக்காரு அகில். தன்னோட பையன் சிஷ்யா அப்படிங்கிற ஸ்கூல்ல படிச்சுட்டு வரக்கூடிய நிலையில அந்த ஸ்கூலோட ஹெட் பாய் அப்படிங்கிற பொறுப்பை பெற்ற நிலையில அந்த போட்டோக்களை தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணி தன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்தி இருக்காங்க. நடிகர் ஸ்ரீகாந்தோட ரசிகர்கள் அப்புறம் வந்தனாவோட நண்பர்கள் நிறைய பேரு அகில வாழ்த்தி பாராட்டுகளையும் சொல்லிட்டு வராங்க.